சொன்னாங்க, நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
இது 38.
8 சொன்ன விலை.
31.
நம்ம வாங்கின விலை 31.
31க்கு முடிச்சிருக்கு.
ஒரு 7 ரூபா ரேட்டு கம்மி பண்ணிட்டீங்க. எந்த ஊர் கொண்டு போறீங்க?
ஆமா. இது இங்கதான் புதியம்புத்தூருக்கு கோயில் கொடைக்கு போகுது.
இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுலே நம்பர் 1, கோவில்லே நம்பர் 1 இதுதான் போல. நல்ல ஒரு அழகு, நல்ல ஒரு தோரணை இருக்கு.
ஏன் நம்பர் 1 பெரிய கடை தான்.
பல்லு எப்படின்னு பார்த்து வாங்குனீங்க?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு தான்.
ஆமா.
சூப்பரா இருக்கு. சந்தை நிலவரம் எப்படி, கூடவா குறைவா?
ஆ?
சந்தை நிலவரம் கூட தான் இருக்கு.
பந்தம் கூட தான் இருக்கு.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்.
ஆ.
தப்புக்கா கோவிலுக்கா எப்படிங்க?
புதியமுத்தூர் கோயில் கொடைக்காண்டி வாங்கியிருக்கேன்.
சரிங்க. என்னைக்கு கோயில் கூடங்க?
கோயில் கூட வர்ற செவ்வாய்க்கிழமை, ஜூலை 8.
வர்ற செவ்வாய்க்கிழமைக்காக. அந்த புதியமுத்தூர்னாலே இந்த கிடாய்களுக்கு நல்ல ஃபேமஸ் என்னண்ணே?
ஆமாண்ணே.
சரிங்க. இந்த ஒரிஜினல் கொடியாடு.
ஆமா.
இது என்ன பல்லு, என்ன விலை சொன்னாங்க, நம்ம எவ்வளவு குறைச்சிங்க?
32 ரூபாய்க்கு சொன்னாங்க.
சரிங்க.
28 ரூபாய்க்கு மேல முடிச்சிருக்கு.
ஆ.
பல்லு 6 பல்லு போட்டிருக்கு.
பல்லு 6 பல்லு போட்டாச்சு. இன்னும் ஒரு வருஷமா?
ஆமா, 2 வருஷ கிடா. 2 வருஷ கிடா.
2 வருஷம் கிடாயா இருக்கும்.
ஆமா.
என்ன மதிப்பு கால்குலேட் பண்ணிருக்கீங்க?
32 கிலோ உழும்.
உறுதியா உழுவும்.
உழும்.
நல்ல ஒரு அழகு. சூப்பர்.
ஆமா, நல்ல லட்சணமான கிடா.
இன்னைக்கு நல்ல ஒரு அழகு, முக லட்சணத்துல சூப்பர்.
ஆமா.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. அமைதியான கிடாயா இருக்குண்ணே.
களைச்சல் அதிகமா இருக்கு, பிடிச்சி வச்சதுனால கிடக்கு அப்படி.
ஆ சரிங்க சரிங்க. கை வளர்ப்பு குட்டியா எப்படிங்க?
ஆமா. இல்ல, கடையில மொத்தமா கிடந்த குட்டி தான்.
ஓ சரிங்க சரிங்க.
ஆமா, பார்த்து தான் வாங்கி.
பார்த்து தான் வாங்கியிருக்கீங்க. திருப்திகரமா அமைஞ்சிருச்சுண்ணே.
ஆமா, நல்ல கலர் குட்டி.
சரிங்க சரிங்க. நீங்க எந்த ஊருண்ணே?
எங்களுக்கு புதியமுத்தூர் தான்.
ஓகே ஓகே. உள்ளூர் கோயிலுக்கு நல்ல வெயிட்டா கொண்டு போறீங்க. ஓகே சூப்பர்.
ஆமா, புதிய.
ஆனா லைட்டா முகத்து நல்ல ஒரு சைஸான கிடாய். என்ன விலை சொல்லி வாங்கியிருக்கீங்க இதை?
வாங்கல, வைக்க கொண்டு வந்தேன், வைக்கல.
விற்பனைக்கு கொண்டு வந்த கிடாய் விற்பனை ஆகல. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
நான் 40 ரூபா சொன்னேன்.
ரெண்டு சேர்த்தா ஒண்ணு மட்டுமா?
ஒன்று மட்டும்.
இந்த ஒண்ணு மட்டும் 40,000.
ஆ, தாக்கடாய்.
என்ன கேள்வி கேக்குறாங்க?
அவங்க 30 ரூபாய்க்கு கேட்காங்க.
30,000 கொடுக்க வாய்ப்பு உண்டா எப்படின்னு?
இல்லை, கூட 5 ரூபா வந்தாலும் கொடுப்பேன்.
கூட 5 ரூபா வந்தாலும் கொடுக்கறது கொண்டு நல்ல ஒரு கலரு, நல்ல ஒரு சைஸ், முகலட்சணம், அழகு, தெளிவா இருக்கு கிடாய். பல்லு எப்படின்னு?
பல் 4 பல்லு.
பல்லு 4 பல்லு. இன்னும் எத்தனை வருஷம் அதை கையில வச்சுக்கலாம்?
இன்னும் 5-6 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
5-6 வருஷம் உறுதியா வச்சுக்கலாம். ஒரு ஆட்டுக்கு விட்டோம்னா இந்த மாதிரி கிடாய் தான் விடணும். என்னண்ணே? நல்ல ஒரு தெளிவு. இந்த கிடாய் என்ன ரேட்டு சொன்னீங்க?
அது 32 ரூபா சொன்னாங்க.
சரிங்க. அது என்ன வேணா கொடுக்கலாம்னு நினைச்சீங்க?
அது 28 ரூபானா கொடுக்கலாம்.
சரிங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
மீனாட்சிபுரம், மேல மீனாட்சிபுரம்.
சரிங்க. இந்த மாதிரி கிடாயை வளர்க்கறது வந்து என்ன மாதிரி தீவனம் எல்லாம் வச்சு வளர்க்கறது உண்டு?
அது காட்டு மேய்ச்சல் தான், காட்டு மேய்ச்சல் தான்.
சரிங்க.
ஆட்டுல கிடந்தது.
ஆட்டுல கிடந்த கிடாய் தான். ஆட்டுல எத்தனை கிடாயில கிடந்த கிடாயின்னு?
இது 30 ஆட்டுல கிடந்தது.
30 ஆட்டுல கிடந்த கிடாய் தான். கொண்டு போய் விட்டோன்னு விரட்டும் போலே அவ்வளவு ஒரு தெளிவா இருக்கு, சைஸா இருக்கு. சூப்பர். ரொம்ப நன்றிண்ணே. எத்தனை ஆடு எத்தனை குட்டிகளோட வாங்கியிருக்கீங்க? பார்க்கவே சூப்பரான ஆடா இருக்கு. சந்தையிலே நம்பர் 1 குவாலிட்டி. சொல்லுங்க, ஆடு எப்படி வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
4 ஆடு 7 மாதிரி.
ஆ சரிங்க. 4 ஆடு 7 குட்டி. அப்படின்னா ஏதோ ஆடு 3 குட்டி போட்டிருக்கா?
இல்லை இல்லை, ஒரு ஆடு
ஒரு ஆடு ஒரு ஒத்த குட்டியா? சரிங்க. நல்ல ஒரு உயரமா இருக்கு, சூப்பராகவே இருக்கு. ஆடு எல்லாம் மொத்தமா சேர்த்து என்ன விலை வந்துச்சு?
1 25.
சரிங்க. இந்த குட்டிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை கிடா குட்டி இருக்கு? இதுல எத்தனை பொட்டை குட்டிகள் இருக்குண்ணே?
4 கடா குட்டி.
4 கிடா குட்டி இருக்கு, 3 பொட்டை குட்டி. லாபம் தான் நமக்கு. இந்த போட்டை முதல்ல எடுக்கணும்னா ஒரு பெரிய அமௌண்ட் போட்டிருக்கிறீங்க.
ஒரு வருஷம் ஆகணே.
ஒரு வருஷம். அதாவது இந்த குட்டிகள் வளரணும்னு நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரமா இருக்கு.
நல்லா.
இந்த குட்டிகள்லாம் நல்லா வளர்ந்துச்சுன்னா போட்ட முதல்ல ஈஸியா எடுத்தலாம். நீங்க எப்படி என்ன பிளான் பண்ணிருக்கீங்க? மேய்ச்சல் முறையா இல்ல கையறையா?
இல்லை இல்லை, மேகி தான், மேகி தான், மேகி.
மேய்ச்சல் தான். இந்த ஆடு மேய்ச்சலுக்கு தகுந்த ஆடு தானான்னு பாத்துருக்கீங்களா?
ஆ, மேய்ச்சாடு
மேய்ச்சல் தகுந்த ஆடு தானே. இப்ப யாருக்குமே மேய்ச்சல்ல இருந்த ஆடா எப்படிங்க இதுதான்?
இருக்கு. வீட்டில் வேற ஆடு இருக்கு.
ஓ, வேற ஆடு வச்சிருக்கிறீங்க, அதோட கொண்டு சேர்த்து விட்டுறலாம். இந்த தடுப்பூசி பூச்சி மருந்து அந்த மாதிரி எதுவும் கொடுக்கணுமா இதுகளுக்குலாம்?
அது போட்ட மாதிரி இல்லை.
ஆ நீங்க போய் போடுவீங்க.
நம்ம போய் போட்டுக்கிட வேண்டியா.
சரிங்க சரி, நம்ம சேஃப்டிக்கு நம்ம பாத்துக்கணும். ஓகேங்க, சூப்பர்ண்ணா, ரொம்ப நன்றி. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருந்துச்சு?
விலை கூட தான், விலை கூட.
விலை கூட தான் மொத்த நாள். சரிங்க, ரெண்டும் என்ன சேர்த்து என்ன விலை வந்துச்சு?
7000 ரூபாய்.
7000. இன்னைக்கு நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க? இந்த ரெண்டு தான் வாங்கியிருக்கீங்களா, இன்னும் வேற வாங்க போறீங்களா?
வாங்க போறாங்க, போயிருக்காங்க.
இன்னும் வாங்க போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வந்தீங்கக்கா?
ஆ. தூத்துக்குடி. தூத்துக்குடி.
சரிங்க, இது எப்படி மேய்ச்சல்ல விடுவீங்களா இல்ல கையேற வச்சு வளர்ப்பீங்களா?
வீட்டில் வச்சே வளர்க்குறது.
வீட்டுல வச்சே வளர்க்கறது தான்.
ஆ, வளர்க்குறது.
இந்த மாதிரி குட்டி வளர்த்த அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
இதுக்கு தடுப்பூசி, பூச்சி மருந்து அந்த மாதிரி எதுவும் கொடுக்கணுமா?
அது டாக்டர்கிட்ட கேட்டு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ பார்த்தா கொடுக்கும்.
என்னன்னு பார்த்து தான் கொடுக்கணும். ஏன்னா ஆடு வளர்த்த அனுபவம் இல்ல, தடுப்பூசி வந்து கண்டிப்பா போடணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லுவாங்க.
ஏன்னா ஃபஸ்ட்டு அனுபவம் இல்லை, ஃபஸ்ட் டைம்னால. ஆமாம் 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 ஆமாம்.
ஆனா இது வந்து கொஞ்சம் நாட்டுக்குட்டி மாதிரி தான் இருக்கு. 7000 ரூபாங்கிற ரேட்டு பரவாயில்லையா எப்படிக்கா?
எனக்கு அதை பற்றி தெரியல.
ஆ
எங்கள் வீட்டில் அவங்க சார் தான் பார்த்து வாங்கினே தான் இல்லை.
சரிங்கக்கா, நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், ஆசை வளர்க்கணும்னு வீட்டில்.
சரிங்க. ஆ, ஆசையா ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்க, ஆசைக்கு விலை இல்லை.
ஆமாம். இல்லை இல்லை.
சரிங்கக்கா, சரிக்கா, ரொம்ப நன்றிக்கா. சூப்பர். சரிக்கா, நல்ல இலை ஆடு மூணுமே நல்ல கலரா பார்த்து
தேங்க்யூப்பா.
இது ஒன்றாகுமோ?
பிடிச்சிருக்கிறீங்களே. மூணு சேர்ந்து என்ன விலைன்னு வந்துச்சு?
இந்த ரெண்டு தனியாக வாங்கினா 21 ரூபா.
சரிங்க.
இது இந்த மாடு மாதிரி ஆடு 13 ரூபா.
13,000. 13,000 ரேட்டு கொஞ்சம் பரவாயில்ல தான்.
13,000.
இன்னைக்கு சந்தை நிலவரம் வந்துன்னு பாத்தீங்கன்னா கூடவா இருக்கா குறைவா இருக்கா?
ஆமா, நான் எப்பவும் போல கொஞ்சம் கூட தான், ரேட்டு கொஞ்சம் கிராக்கி தான்.
சரிங்கண்ணே. குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியான அந்த ஆட்டுக்கு?
கிடாமரி.
கிடா குட்டியா போட்டுருச்சு. இந்த ஆட்டுல போட்ட லாபத்தை எடுக்கணும்னா இன்னும் எவ்வளவு நாள் ஆகும்?
ஆமா, 6 மாசம்.
6 மாசம் உறுதி ஆயிரும். சரிங்க, நல்லா.
கொடியாடு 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 நல்லா கால் மிதிக்கிறாதான் கொடியாடு.
ஆ சரிங்க.
ஆனா இப்போ உள்ள ஆடு போய் கால் மிதிக்காது. இந்த ஆடு கால் மிதிக்காது.
சரி. ஓ, கால் மிதிக்காது.
ஆமா, இன்னும் வளரும்.
இன்னும் வளரணும், வளரணும்.
ஆமா ஆமா ஆமா, பழகிரும்.
வளர்ந்தாதான் அது கால் மிதிக்கும். இன்னொன்னு அது சின்னதுலேயே அப்படியே பழகிடும். என்னண்ணே?
ஆமா,
சரிங்க சரிங்க. நீங்க எப்படி மேய்ச்சல்ல வளர்ப்பீங்களா கையற வச்சு வளர்ப்பீங்களா?
நான் எங்க ஊர்ல ஆடு மேய்க்கு ஒரு ஆடுக்கு 150 ரூபா கொடுப்போம் மாசம்.
ஓ, மாசம் 150.
பத்தி விட்டுருவோம். மறிக்கு 100 ரூபா வாங்குவாங்க.
ஆ.
ஆடு காலையில பத்திட்டு போயிடுவாங்க. 11 மணிக்கு 6 மணிக்கு வீட்டுக்கு வந்துருவோம்.
ஓ,
நாங்க அப்படியே தொழுது அதனால எங்க வீட்டுக்கு அவர் வீட்டுக்கு போயிடும்.
உங்க ஆடு தன்னால வீட்டுக்கு வந்துரும்.
ஆமா, ஒரு ஆடுக்கு 150 ரூபா தான்.
மாசம் 150 ரூபா.
ஒரு டீ கிலோ மாதிரி, ஒரு நாள் டீ கிலோ மாதிரி தான்.
ஆ
ஒரு குட்டி பார்த்துட்டா கொலை கடிக்கிற குட்டி பார்த்தீங்கன்னா குட்டிக்கு 100 ரூபா.
சரிங்க,
ஆடு 150 ரூபா. ஆடு 500 ஆடு 600 ஆடு ஒன்றா போகும்.
ஒன்னா போகும். ஆ, அவ்வளவு மேய்ச்சல் இருக்கா?
ஆமா ஆமா, ஆடு சாயங்காலம் தன்னால அவர் வீட்டுக்கு அவர் அந்த ஆடு பூரா வந்துடும்.
சரிங்க, அவ்வளவு மேய்ச்சல் இருக்கா ஃபர்ஸ்ட்?
மேய்ச்சல் கம்மி தான்.
ஆ ஆ சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே.
கையற நான் கடை வச்சிருக்கேன், கையற இது போடுவோம்.
சூப்பர். வளர்ப்புக்கு எப்படிங்க?
இது வளர்க்குறதுக்கு.
சரிங்க, இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது வந்து ஒரு 4 மாதம் குட்டியாக இருக்கும்.
4 மாசம் 5 மாசம் குட்டின்னு வச்சுக்கோங்களேன். இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஆமாம். இது வந்து இப்போ 12,000 ரூபா.
12,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இன்னும் எவ்வளவு நாள் வளர்க்க வேண்டியிருக்கும் அந்த குட்டி?
இன்னும் ஒரு 6 மாதம் வளர்க்கணும்.
6 மாசம் வளர்த்தா இப்ப 12,000 ரூபாய்க்கு வாங்கின குட்டியில என்ன லாபம் கிடைக்கும் நமக்கு?
லாபம் இதுக்கு ஒரு டபுள் கிடைக்கும்.
டபுள்னா 24,000 ரூபாய் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நல்ல கலரு, நல்ல சைஸு, நல்ல ஒரு நெட்டு பார்த்து வாங்கியிருக்கீங்க. எந்த ஊர் கொண்டு போறீங்க இதை?
இது குலைங்கரிசல்.
கொலைங்கரசு கொண்டு போறீங்க. ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களா?
ஆ, ஒன்று போதும்.
இந்த ஒண்ணு போதுமா? சரிங்க. இது காய் அடிச்சு விட்டு வளர்ப்பீங்களா இல்ல காய் அடிக்காம?
காயம் அடிக்காம தான், காயம் அடிக்காம.
காய் அடிக்காம வளர்த்தாதான் மதிப்பு உண்டு இங்க.
ஆமாம்
ஏன்னா நல்ல மாப்பிள்ளை கடாயாகவும் நல்ல கலர் வேற இருக்கு. நீங்க சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு?
ஆமாம். சந்தை நிலவரம் இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தான், கம்மி தான்.
கம்மி தான்.
ஆமாம்.
ஆ சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆ, ஓகே.
விற்பனை பண்ணிருக்கீங்களா பண்ணலையாண்ணா?
இந்த குட்டியெல்லாம் விற்பனை பண்ணியாச்சா பண்ணல?
விற்பனை பண்ணல. பண்ணல.
என்ன காரணம்னா விலை இல்லையா?
விலை இல்லை.
என்ன விலை சொன்னீங்க, என்ன விலைக்கு கேக்குறாங்க?
22 கேட்டேன், 15 தான் கேட்காங்க.
சரிங்க. ஒரு குட்டி 21 சொன்னீங்களா?
ஆமா.
15,000 ரூபாய் கேக்குறாங்க.
ஆமா ஆமா.
பாதிக்கு பாதியில கேக்குறாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு நாள் நீங்க வளர்த்த குட்டிகள் இதெல்லாம்?
இது ஒரு 1.5 வருஷம் வளர்த்த குட்டி.
1.5 வருஷம் வளர்த்தாச்சு. எங்க வாங்கின குட்டிகள் இதெல்லாம்?
இது எட்டயபுரம்.
எட்டயபுரம் சந்தையில வாங்கின குட்டி இங்க கொண்டு விற்பனை பண்ண வந்துருக்கிறீங்க. உங்களுக்கு எந்த ஊருண்ணே?
எங்களுக்கு குறும்பூர்.
சரிங்க, சூப்பர். அதாவது இந்த மூணு தான் வளர்க்குறீங்களா, வேற எதுவும் எக்ஸ்ட்ரா வளர்க்குறீங்களா?
இல்லை, வீட்டில் வளர்த்திட்டு இருக்கேன் குட்டி.
இன்னும் வளர்த்துட்டு தான் இருக்கிறீங்க. இது என்னென்ன தீவனங்கள் வச்சு வளர்த்தீங்க? ஏன் சக்சஸா விற்பனை பண்ண முடியல?
இல்லை, இப்போ இன்னைக்கு வந்து வியாபாரம் இல்லை.
இன்னைக்கு வியாபாரம் இல்லை, அதான் கணக்கு என்னன்னா, இல்லைன்னா விற்பனை ஆயிரும்.
இன்னைக்கு வியாபாரம் இல்லை. ஆமாம், விற்பனை ஆயிருக்கும்.
ஏன்னா மூணுமே நல்ல ஒரு கலரு, நல்ல ஒரு சைஸா இருக்கு. இதெல்லாம் அழகான குட்டியா இருக்கு பார்க்கவே. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். நல்ல ஒரு அழகான கலரான பொட்டு குட்டி என்னண்ணே?
போட்டு குட்டி அம்மா.
என்ன விலை சொன்னாங்க, நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
கடை 45 ரூபா சொன்னாங்கண்ணே.
சரிங்க, 25,000.
நமக்கு 25 ரூபாய்க்கு முடிஞ்சிருது. 5.
ரொம்ப பெருசா குறைச்சிக்கல, 20,000 ரூபாய் குறைச்சிக்கல.
நம்ம மதிப்புக்கு தானே கேட்க முடியும். கடை மதிப்பு அதான்.
இந்த மதிப்பு அவ்வளவுதான். இது கோவிலுக்கா வளர்ப்புக்கா எப்படிங்க?
ஆமா, 2 வருஷம் கிடையாது. கோயிலுக்கு போகுது அடுத்த வாரம்.
இது எத்தனை வருஷம் கிடாயா இருக்கும்?
இது 2 வருஷம் இருக்கும்.
சரிங்க, நல்ல ஒரு தோரணை, நல்ல ஒரு சைஸா இருக்கு.
ஆ ஆமா, ஒரிஜினல் போட்டுருது.
எட்டயபுரத்து பொட்டு குட்டி என்னண்ணே? ஒரிஜினல் பொட்டு தான். நல்ல ஒரு கொம்பு அழகுலாம் சூப்பரா.
ம்.
கூடவா குறைவா எப்படி?
விலை கூட தான் அன்னைக்கு நம்ம ஊர்ல லோக்கல்ல கோயில் கூட அடுத்த வாரத்துல.
சரிங்க.
அதனால கொஞ்சம் பெரிய காலு, அதனால விலை எக்கி சொல்லி கம்மியா வந்திருக்கு.
ஆ ஆ விலை கொஞ்சம் அதிகமா சொல்லி தான் எல்லாம் கிடைக்குது.
அதிகமாக சொல்லி கம்மியா வந்திருக்கு.
ஏன்னா வந்து இன்னைக்கு நிறைய கிடாய்கள் வந்திருக்கு.
ஆ ஆமா ஆமா.
கிடாய்கள்னு பார்க்கையில சந்தையில இன்னைக்கு நிறைய வந்திருக்கு. ஆனா இது வந்து ஒரு நல்ல சைஸான குட்டி. ஏன்னா எல்லாருமே வெள்ளாடு வாங்குறாங்க, நீங்க மட்டும் ஏன் செம்மறி வாங்கியிருக்கீங்க?
நம்ம ஏரியால இது செம்மறி ஃபேமஸ்.
கொண்டு வாங்கியாச்சு.
ஆ, பெரிய போட்டு வாங்குவோம், கூட வாங்கி.
அதனால 10,500 கூடனாலும் சரி திருப்பி வாங்கியாச்சு.
ஆமா ஆமா.
சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ ஆ சரி.
சூப்பர். சரிங்க, கொண்டு போறீங்க. இது எப்படின்னா வளர்ப்புக்கா, கோவிலுக்கா, இல்ல என்ன ஃபங்க்ஷனுக்கா?
ஆமா, டூர், குற்றாலம் டூர் போறோம் அதுக்கு.
டூருக்கு ரெண்டு குட்டியா?
ஆமா,
சரிங்க, என்னடா புதுசா சொல்றீங்க டூருக்கு ரெண்டு குட்டின்னு? ரெண்டு குட்டி காலியாயிருமா?
காலை 40 பேருக்கு மேல போறோம்ல.
சரிங்க, 40 பேர் போறீங்க.
ஆமா
சூப்பர். அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து என்ஜாய் பண்றதுக்காக ரெண்டு குட்டி கொண்டு போறீங்க.
ஆமா,
இது புதுசா ஆடு கொண்டு போறீங்களா இங்க இருந்து?
இது ஆமா, நான் இங்கிருந்தே வாங்கிட்டு போயிடுவேன் வருஷம் வருஷம்.
சரிங்க, வருஷம் வருஷம் போயிட்டு தான் இருக்கிறீங்க.
வருஷம் வருஷம் வாங்கிட்டு போயிடும்.
சரிங்க, நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கீங்க எப்படிங்க?
குறுக்கு சேலை, குறுக்கு சேலை.
குறுக்கு சாலை. சரிங்க சரிங்க, சூப்பர். நல்ல ஒரு அழகு, நல்ல ஒரு சைஸ். என்ன விலை வந்துச்சு?
இது 24,000, இது 12,000.
சரிங்க, அது 12,000. இன்னைக்கு நிலவரம் பரவாயில்லையே எப்படிங்க?
கொஞ்சம் பரவாயில்ல,
பரவாயில்ல தான், மக்கள் வந்தா வாங்கலாம்.
வாங்கலாம்.
அது புதுசா ஒரு டூருக்காக ரெண்டு குட்டி வாங்கிட்டு போற நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம்னு நினைக்கிறேன். சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்.
ஆ சரி.
இருக்குடா.
ஆ, கோயிலுக்கு தான்.
இது கோவிலுக்கா வளர்ப்புக்கா எப்படிங்க? சரிங்க, என்ன விலை சொன்னாங்க, நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
20 ரூபா சொன்னாங்க, 18,500.
2,000 ரூபாய் கம்மி பண்ணியிருக்கிறீங்க. அது 1,500 ரூபாய் கம்மி பண்ணிருக்கீங்க கணக்கு படி பார்த்தா. இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு? கூடவா குறைவா எப்படி?
பரவாயில்லாம இருக்கு, கரெக்டாக இருக்கு.
கோவிலுக்குங்க அந்த கலருக்காக கொஞ்சம் மதிப்பு என்னண்ணே?
ஆமாம், கலர் தான் அந்த.
இந்த கலர் ஏன்னா நல்ல சரியான கலர். இன்னைக்கு நம்ம சந்தையில ஒரு கலர் திக்கான கலர் இந்த கலர் தான். புளியம்போர் என்னண்ணே இது?
ஆமாம்,
சரிங்க, இப்போ வந்து குட்டி வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எத்தனை கிலோ மதிப்பு வரும்?
இது வந்து 20லேருந்து 21 வரும்.
20ல இருந்து 21 உறுதியா வரும் என்னண்ணே? இது உங்களுக்கு போதுமா இல்ல எக்ஸ்ட்ரா தேவைப்படுதா?
போதும் போதும், அவ்வளோ.
சரிங்க சரிங்க. ஆனா இது பல் போட்டுருச்சா பல் போடலையானே?
பல் போடாது.
பல் போடாத குட்டி தான், இலசு தான். ஆனா கை வளர்ப்பு போல நல்ல ஒரு அமைதியா நிக்கி. சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆமாம் ஆமாம்.
Super super.
என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
18 ரூபாய் சொன்னாங்க.
சரிங்க.
நாங்கள் 14க்கு வாங்கியிருக்கோம்.
14,000. இது வந்து எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அது?
இதா 10 மாதத்துக்கு.
10 மாசம் குட்டி. இது எவ்வளவு நாள் வளர்க்குறோம்டா கோயிலுக்கா?
கோயிலுக்கு.
கோயிலுக்காக. நல்ல ஒரு வெள்ளப்போர் குட்டி, நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரமா இருக்கு, நல்ல ஒரு சைஸ்ல நல்ல ஒரு அழகான குட்டியா இருக்கு. காலையில எப்ப சந்தைக்கு வந்தீங்க?
காலையில் 7 மணிக்கு.
சரிங்க, நல்லா அமைஞ்சிருச்சு, திருப்திகரமா.
நல்லா, ஆமாம், திருப்தியாக நன்றி.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். எப்படிங்க?
கோவிலுக்கு தான்.
சரிங்க, என்ன மதிப்பு சொன்னாங்க, நம்ம என்ன மதிப்புக்கு வாங்கியிருக்கோம் இதை?
18,000 ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
நம்ம 14,000 ரூபாய்க்கு ஃபைனலாக வாங்கி.
ஓகே, நல்ல ஒரு கன்னி கிடாயா பார்த்து வாங்கியிருக்கீங்க. எந்த ஊர் கொண்டு போறீங்க?
தூத்துக்குடிக்கு.
சரிங்க, ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களா, எக்ஸ்ட்ரா வேற எதுவும் வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, இங்கே ஒன்று தான் வாங்கியிருக்கு. ஆல்ரெடி ரெண்டு கிடா வீட்டில் வாங்கி வச்சிருக்கு.
வாங்கியாச்சு.
ஆமாம்.
சரிங்க சரிங்க, நல்லா திருப்திகரமா அமைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு சைஸ், நல்ல ஒரு ரெட்டு, நல்ல ஒரு உயரம், அழகா இருக்கு குட்டி பார்க்கவே, நல்ல ஒரு கன்னி ரகத்துல.
சரி.
சரிங்க, உங்களுக்கு பிடிச்சதான் வாங்கியிருக்கீங்க. நீங்க சந்தை நிலவரம் எப்படி இருக்கு, கூடவா குறைவா?
ஆமாம். சந்தை நிலவரம் மீடியமாக தான் இருக்கு. ஆமாம், ரொம்ப ரேட்டெல்லாம் அதிகமாகலாம் சொல்லலாம், கரெக்டாக இருக்கு.
ஓகே ஓகே, மக்கள் வந்தா வாங்கலாம், அதிகமா இல்லைங்கிறீங்க.
ஆமாம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சரிங்க, காயடிச்ச குட்டியாண்ணே?
காயடிச்ச குட்டி.
சரிங்க, இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது ரெண்டு பல்லு போட்டுருக்கு கரெக்டாக 1.5 வருஷம் ஆகுது.
ரெண்டு பல்லு போட்ட குட்டி தான், இலசு தான்.
1.5 வருஷம் ஆகுது. 1.5 வருஷம் ஆகுது.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா என்ன விலை அவங்க சொன்னாங்க, நம்ம என்ன விலைக்கு இப்போ குறைச்சி வாங்கியிருக்கோம்?
அவங்க 17,000 ரூபா சொன்னாங்க.
சரிங்க சரிங்க, 16,500னா இது மதிப்பு ரேட்டு நீங்க கரெக்டு தானா?
நாங்கள் 16,500 வாங்கியிருக்கோம். 500 ரூபா கம்மி பண்ணி, 500 ரூபா கம்மி பண்ணி 17 ரூபாய்க்கு சொன்னாங்க, 16,500 வாங்கியிருக்கோம்.
சரிங்க சரிங்க, ஒரு 500 ரூபா குறைச்சிருக்கிறீங்க.
500 போதும், இடம் இருக்குல்ல நமக்கு.
ரேட்டு கரெக்ட் தானா இது? சரிங்க சரிங்க, நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம் இருக்கு, சைஸும் இருக்கு. கோயிலுக்கு கொண்டு போனா தோரணம் இருக்கும் இந்த குட்டியில.
கோயிலுக்கு ஜம்முன்னு இருக்கும்.
இது எப்படி வளர்த்து கொண்டு போவீங்களா உடனே கோயிலுக்கு தானா?
உடனே தான், அடுத்த வாரம்.
அடுத்த வாரம் கோயிலுக்கு தான். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்தை நிலவரம் அப்படிங்கிறதுல எப்படி இருக்கு? ஏன்னா நிறைய பேர் கோயிலுக்கு வாங்குறாங்க, கொஞ்சம் அதிகம் தான்.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. நல்ல குட்டிக்கு நல்ல ரேட்டு தான்.
நல்ல குட்டிக்கு நல்ல விலை, கரெக்டான வார்த்தை சொல்லிட்டீங்க. ஆனா ரெண்டு பல்லு போட்டுருச்சு தானே?
ஆமாம்.
சரி சரி, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். கையில ஒரு அழகான சின்ன குட்டி வச்சிருக்கீங்களே, என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
2500 ரூபா சொன்னா 2 ரூபாய்க்கு வாங்கி.
2000 ரூபா வந்துட்டு. அதாவது இது எத்தனை ஒரு வார குட்டியா இருக்கும்?
ஆமா,
2000 ரூபா. ஒரு வார குட்டி 2000 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கீங்க. என்ன காரணத்துக்காக இந்த குட்டி 2000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க? நல்ல ஒரு அழகு இருக்கு.
மாட்டுல பால் இருக்கு.
சரிங்க,
சரி வளர்த்துருவோம்னு தான் ஒரு ஆசையில் வாங்கி.
ஒரு ஆசைக்கு வாங்கியாச்சு. இது எவ்வளவு நாள் பால் கொடுத்தோம்னா குட்டி நல்லா உண்டாகும்?
இன்னும் ஒரு 1.5 மாசம் 2 மாசம் பால் கொடுக்கணும்.
கொடுக்கணும் என்னன்னா, இப்ப நம்ம பால் கொடுத்து வளர்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அந்த பால்ல தண்ணி ஊத்தலாமா, தண்ணியை ஊத்தக்கூடாதா?
கறந்த ஒண்ணு சூட்டோட கொடுத்துரு.
கறந்த உடனே பாலை கொடுக்கணும். எத்தனை எம்எல் கொடுக்கணும்?
முதல்ல ஒரு 100 ml கொடுக்கணும். போக போக அப்படியே கூட்டணும்.
கூட்டி கொடுக்கணும். சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்.